மாநிலங்களை வந்து பழிவாங்கணும்னு சொல்லிட்டு இவங்க வர்றாங்க அப்படிங்கிற அச்சம் மாநிலங்களுக்கு இருக்கிறதுனால மாநிலங்கள் வந்து உஷாராயிடுறாங்க. நீங்க சாதாரண ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தா கூட அதை அவங்க மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிடுவாங்க, அதனால எங்ககிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. They are well within their right. இப்ப இவர் வந்து ஹேமந்த் சோரன் அப்படி சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காருன்னா அது அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட உத்தரவு தான். சிபிஐ போலீஸ் வந்து ஒருத்தங்களை கூப்பிடுறாங்கன்னா நீங்க சாட்சியாக கூப்பிடுறீங்களா அல்லது குற்றவாளியாக கருதப்படல கூப்பிடுறீங்களாங்கிறதுக்கு வேற வேற செக்ஷன் இருக்கு. அவங்க நோட்டீஸ் கொடுக்கும் போதே இந்த செக்ஷன் படி உங்களை கூப்பிடுறோம்னு சொல்லுவாங்க. அப்ப இவருக்கு தெரியும் நம்மளை குற்றம் சாட்டுறாங்களா இல்ல சாட்சியா கூப்பிடுறாங்களான்னு இவருக்கு தெரியும். ஆனா இடியில அப்படி எந்த டிஸ்டிங்ஷனும் இல்லை. இடி சொல்றாங்க நாங்க வந்து அப்படிலாம் எந்த விதமான விளக்கமும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, நாங்க கூப்பிட்டா வரணும். அப்ப கூப்பிட்டா சரி இவர் வந்து ஏதோ நம்மகிட்ட விளக்கம் கேட்கறதுக்காக கேட்கறோம் போனா உன்னைய குற்றவாளி ஆக்குறோம் நான் உள்ள வைக்கிறோம்னு சொன்னா இதெல்லாம் வந்து ட்ரெக்கோனியன் லாஸ். இந்த மாதிரி சட்ட திருத்தங்கள் ஏற்பட்டிருக்கவே கூடாது. இப்ப இந்த நாட்டுடைய மிக மிக உயர் பதவிகள்ல ஒன்று சிஏஜி. அந்த சிஏஜி வந்து சொல்லியிருக்காங்க ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இவங்க ஏன் அதுல வந்து இம்ப்ளீட் பண்ணல, ஏன் விசாரிக்கல? அப்ப இவங்ககிட்ட என்ன நேர்மை இருக்கு? அதனால இன்னைக்கு வரிசை இது பண்றது எல்லாமே அரசியல் காரணங்களுக்காக தான், சந்தேகமே இல்லாம எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்களை எல்லாம் முடக்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. விதின் the country வந்து இல்லீகல் டிரான்சாக்ஷன் ஆஃப் மணி இருக்கு அப்படின்னா அது இன்கம் டேக்ஸ் கண்டுபிடிக்கணும். இன்கம் டேக்ஸ் வந்து கண்டுபிடிக்காம இவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா இன்கம் டேக்ஸ் எதுக்கு இருக்கு? அப்போ ஒரே நாடு, ஒரே ஓட்டு, ஒரே அமலாக்கத்துறை அப்படின்னு கொண்டு வந்துட வேண்டியதானே.
வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஜி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம்.
சார் இரண்டு முதலமைச்சர்கள், இரண்டு ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு முன்னாள் துணை முதலமைச்சர்னு இந்தியா முழுக்க அமலாக்கத்துறையினுடைய ரேடாருக்குள் வந்திருக்கிறார்கள். ஒரு முதலமைச்சர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டார், எங்க இருக்கிறாருன்னு வேற பவுட்ஸ் தெரியல அப்படின்னு செய்தி பெரிதாக்கப்பட்ட நேரத்துல அவர் திரும்ப வந்து தன்னுடைய அதிகாரப்பூர்வமான அலுவல்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. இடியினுடைய பிடி ரொம்ப குறிப்பாக பீகாருக்கு பிறகு மற்ற விதத்திலும் மாநில அரசுகளை கலைப்பதை நோக்கி நகர்கிறதோ அப்படிங்கிறது. குறிப்பா திரு ஹேமந்த் சோரன் அவர்கள் இதுவரைக்கும் ஏழு சம்மனுக்கு ஆஜராகல, எட்டாவது சம்மன் முதலமைச்சருடைய கார் பிஎம்டபிள்யூ காரை பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க அமலாக்கத்துறை. இந்த டெவலப்மெண்ட்ஸை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு முதலமைச்சராக இருக்கவர் வந்து கடிதம் எழுதியிருக்கார் அமலாக்கத்துறைக்கு. இப்ப பட்ஜெட் கூட்டம் நடக்க போகுது, அதனால இந்த பட்ஜெட் கூட்டம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து நான் வந்து வர்றேன். இப்போ வந்து நீங்க வந்து திரும்ப திரும்ப இப்படி கடிதம் எழுதுறது வந்து என்னுடைய பப்ளிக் ஒர்க் என்னென்ன ஒர்க் எனக்கு இருக்கோ, என்னுடைய பணிகள் இருக்கோ அதுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு கடிதம் எழுதியிருக்காரு. இப்போ இவங்ககிட்ட எல்லா ஆதாரம் இருந்ததுன்னா அவர் ஒரு மாசம் வெயிட் பண்றதுல இவங்களுக்கு ஒண்ணுமே வந்துடாது. அமலாக்கத்துறை பொதுவா நடந்துக்கிற விதத்தை பார்க்கும்போது அவங்க வந்து ஆளு அரசுடைய அமலாக்கத்துறையா இல்லை ஆளுங்கட்சியுடைய அமலாக்கத்துறையா இருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் தான் வருது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தபடி இந்த சாண்டு குவாரி விஷயத்துல, தமிழ்நாட்டுல சாண்டு குவாரி விஷயத்துல இவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போய் பல பேர் இடத்துக்கு போனாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துக்கு சொந்தமானவர் வந்து பிஜேபி ஆதரவாளரோ அல்லது அவர் கட்சிக்காரரோ பிஜேபி கட்சிக்காரரோ அப்படின்னு நீ கண்டுபிடிச்சோன்னா அந்த இடத்த விட்டு உடனடியா திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு பத்திரிகைகள் வந்து செய்தி வந்தது. இப்ப பத்திரிகைகள் வர எல்லா செய்திக்கும் வந்து அரசு அதிகாரிகள் வந்து மறுப்பு தெரிவிக்க வேண்டிய அல்லது விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை கிடையாது. ஏன்னா பத்திரிகையில என்ன வேணாலும் எழுதலாம் அப்படிங்கிறது உண்மை. ஆனா இந்த செய்தி வந்து அவங்களுடைய கிரெடிபிலிட்டியவே காலி பண்றது, இவங்க நியூட்ரலா இல்லைன்னு சொல்றது. அப்ப அதுல உண்மை இல்லைன்னா அவங்க உடனடியா மறுப்பு தெரிவிச்சிருக்கணும். அவங்க மறுப்பு தெரிவிக்கலைன்னா அந்த செய்தி உண்மைன்னு தான் அர்த்தமாகும். அப்படிதான் நம்மளாம் புரிஞ்சுக்குவோம். அப்ப இவங்க வந்து பிஜேபியுடைய சப்போர்ட்டரா இருந்தாங்கன்னா உடனே அந்த இடத்த விட்டே வந்துருவோம், அடுத்து மேற்கொண்டு அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்கன்னா இப்ப இவங்க மேல என்ன நம்பிக்கை வரும் ஜனங்களுக்கு? அப்ப இவங்க வந்து எதிர்கட்சிகள் மேல யாரு தப்பு பண்ணாலும் யாரு லஞ்சம் வாங்கினாலுமே தப்பு தான், அந்த லஞ்சத்தை பிடிக்கணும். ஆனா ஒரு பிஜேபி ஒரு ஒரு அமலாக்கத்துறை எப்படி நடக்கணும் நியூட்ரலா, அது வந்து it should look upon itself as an organ of the government of India அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்படி பார்க்குற மாதிரி தெரியலையே. இப்ப நானே இம்ப்ளீட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பல கேஸ்ல இப்ப இவரு ஆஹ் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாரு, அவருடைய கேஸ்ல அப்படிதான் பண்ணாங்க. நாங்களே இம்ப்ளீட் பண்ணிக்கிறோம், தாங்களா வந்தாங்க, நாங்களும் விசாரிக்கணும், விசாரிக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. சரி, அப்ப இவங்களா வந்து செய்திகளினுடைய அடிப்படையில கோர்ட்ல வர்ற ப்ரொசீடிங்கோடைய அடிப்படையில இவங்களா வந்து நாங்களும் முன் வந்து இந்த விசாரணையில கலந்துக்கிறோம்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல. இப்ப இந்த நாட்டுடைய மிக மிக உயர் பதவிகள்ல ஒன்று சிஏஜி. அந்த சிஏஜி வந்து சொல்லியிருக்காங்க ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு இது த முறைகேடுகள் நடந்திருக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க ஏன் அதுல வந்து இம்ப்ளீட் பண்ணல, ஏன் விசாரிக்கல? அப்ப இவங்ககிட்ட என்ன நேர்மை இருக்கு அப்படிதானே கேட்க தோணும். அதனால இன்னைக்கு வரிசை இது பண்றது எல்லாமே அரசியல் காரணங்களுக்காக தான், சந்தேகமே இல்லாம எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்களெல்லாம் முடக்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுக்கு ஈடி துணை போகுது அப்படிங்கிறது தான் உண்மை.
என்னப்ப அமலாக்கத்துறை இதே ஹேமந்த் சோரன் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பாக ஒரு விஷயம் கொடுத்தாரு. மாநிலத்தில் இருக்கக்கூடிய துறைகள் இடி கேட்டா டாக்குமெண்ட்ஸை ஷேர் பண்றதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் கிட்ட நீங்க பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கவர்மெண்டாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுச்சு ஜார்க்கண்ட் மாநிலத்துல. இங்க தமிழ்நாட்டிலுமே பல வழக்குகள்ல அமைச்சர்களுக்கு எதிராக கேட்டுக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்க முடியுது. சிபிஐ போல இதற்கும் வந்து ஸ்டேட்டோட கன்சல்ட் வேணும் அப்படிங்கிற ஒரு மொமெண்ட்டை நோக்கி நம்ம நகர்றோமா சார்?
ஸ்டேட்டோட கன்சென்ட் வந்து சிபிஐக்கு கண்டிப்பா வேணும். அதாவது ஒரு ஸ்டேட்ல வந்து சிபிஐ விசாரிக்கிறதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கிளியரன்ஸ் கொடுக்கணும். சில மாநிலங்கள் அப்படி கொடுத்திருந்த கிளியரன்ஸை திரும்ப வாங்கிக்கிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால்லாம் அதுல ஒண்ணு. அதனால இப்ப எல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் உட்பட்ட விஷயங்கள்ல சிபிஐ விசாரிக்கணும்னா அவங்க சிபிஐ வர முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னா வர முடியாது. ஆனா கோர்ட் உத்தரவு போட்டா வரல.
கோர்ட் வந்து இதை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்துங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டு அப்படி சில சம்பவங்கள் நடந்திருக்கு, வெஸ்ட் பெங்கால்லேயே நடந்திருக்கு. அதனால இப்ப இது எல்லாமே வந்து எதை காட்டுதுன்னா, மாநிலங்களை வந்து பழிவாங்கணும்னு சொல்லிட்டு இவங்க வர்றாங்க அப்படிங்கிற அச்சம் மாநிலங்களுக்கு இருக்கிறதுனால மாநிலங்கள் வந்து உஷாராயிடுறாங்க. நீங்க சாதாரண ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தா கூட அதை அவங்க மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிடுவாங்க, அதனால எங்ககிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. They they're well within their right. இப்ப இவர் வந்து ஹேமந்த் சோரன் அப்படி சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காருன்னா அது அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட உத்தரவு தான்.
சார், இந்த இடம் வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேங்க சார். ஏன்னா இடிக்கு உட்பட்டு இப்ப நேற்றைக்கு செந்தில் பாலாஜியினுடைய விஷயங்கள் வரும் பொழுது அவர் இன்னமும் கூட அமைச்சராக தொடர்கிறார் இல்ல, இருநூத்தி முப்பது நாட்களுக்கு பிறகும் எப்படி நீங்க பெயில் மூவ் பண்ணுவீங்க? ஒரு ஒரு இன்டெகிரிட்டி அல்லது ஒரு ஹை மாரல் கிரவுண்ட் வேண்டாமாங்கிற மாதிரியான கேள்விகள் வருது. ஆனா இடியினுடைய கிளியரன்ஸ் ரேட், ஒரு சார்ஜ் ஷீட் போடுவதோ இல்ல கன்விக்ஷன் வாங்குவதோன்னு பார்த்தா அது வந்து ரொம்ப லீஸ்டாக இருக்கிறது. அப்ப அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு அழைக்கப்படுகிற, கைது செய்யப்படுகிற எல்லாமே பொது வாழ்க்கையை விட்டு போயிடணும்னு ஒரு ஒரு அன்யூஷுவலான ஒரு அப்சர்வேஷனுக்கு அது வழிவகுக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வை வருது இல்லைங்களா? அப்படிதான் எதிர்பார்க்கறாங்களா பாஜக?
பாஜக அப்படி எதிர்பார்க்காங்க, கோர்ட் அப்படி எதிர்பார்க்க கூடாதுல்ல, அதுதான் நம்முடைய வருத்தம். இப்ப நீதிமன்றத்துல வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள துணைவேந்தரை பத்தி இவங்க வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த துணை விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு ஆளுநர் அங்க போறாரு? துணைவேந்தருக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்க, குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் மேல வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஆளுநர் போறாரு, மொரேல் பூஸ்டரா. இவர் ஆளுநர் அங்க போனதுக்கு அப்புறம் அந்த விசாரணைக்கோ அல்லது எஃப்ஐஆருக்கோ தடை உத்தரவு போட்டிருக்காங்க கோர்ட்டுன்னு சொல்லி செய்தி வருது. இது கோர்ட் வந்து எதுக்காக இப்படி தடை உத்தரவு போடுறாங்க? விசாரிக்கவே கூடாதா? அல்லது எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாதா? எஃப்ஐஆர்ங்கிறது வந்து ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டவர் என்றுதான் கூறுகிறதே ஒழிய அவர் குற்றவாளின்னு சொல்லல. ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. எஃப்ஐஆர்ங்கிறது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். இப்போ உங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்னா சரி, உங்களை பத்தி நான் கண்ணா பின்னான்னு ஏதாவது சொல்லி போலீஸ் வந்து ஒண்ணு கொடுக்க முடியும், அது எஃப்ஐஆர் தான். ஆனா அந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டு போலீஸ் விசாரணை நடத்தும் போது பாலச்சந்திரன் வந்து நேர்மை இல்லாம புன்னைவளவன் மேல இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு முடிவுக்கு வந்தாங்கன்னா உங்க மேல எந்த குற்றச்சாட்டு இல்லைன்னு அவங்க கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் நடைமுறையில் உள்ள வழக்கம். அப்ப இங்க ஏன் எஃப்ஐஆர் போட விட மாட்டேங்கிறாங்க? அல்லது விசாரணை எக்ஸாக்டா என்ன ஆடுன்னு தெரியல. எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னோ அல்லது விச மேற்கொண்டு விசாரிக்க கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டிருக்காங்க கோர்ட்ல அப்படின்னு சொல்லி செய்தி பார்த்தேன் நான்.
ஃபர்தர் ஃபர்தர் ப்ரொசீடிங்ஸ் பண்ணக்கூடாது, ஹோல்ட் பண்றோம் த்ரீ வீக்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார்.
ஃபர்தர் ப்ரொசீஜர் ஏன், எதுக்காக? ப்ரொசீடிங்ல என்ன தப்பு இருக்கு? இப்ப I can understand, நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க, என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா விசாரணை முடியாத போது ஒருத்தர் குற்றவாளி சொல்லி நீங்க எப்படி தீர்மானம் பண்ணணும்? அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா என்னால் அதை புரிஞ்சுக்க முடியும். விசாரணையே நடக்கக்கூடாதுன்னு அதுல என்ன இருக்கு? அப்ப ஒரு பக்கம் இதுல எல்லாம் விசாரணையே நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, அடுத்த பக்கம் வந்து செந்தில் பாலாஜியா இன்னும் அமைச்சராக தொடரான்னு கேட்பீங்கன்னா கோர்ட்ல என்ன கன்சிஸ்டன்சி இருக்கு?
எல்லாருமே ஒருதலை பட்சமா நடக்கிறாங்களோ ஒரு பயம் வந்துருச்சுன்னா ஜனநாயகத்துல மக்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கும்?
கண்டிப்பாங்க சார். ஏன்னா இப்ப சமீபத்துல மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் தவே அவர்கள் கூட ஜுடிஷியரி வந்து மெஜாரிட்டேரியனாக நகர்கிறதோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தி இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது ரொம்ப ஒரு குரூஷியலான இடமாகவும் இருக்கிறது. இப்ப பீகார்ல ஆட்சி மாறுகிறது, அதற்கு அடுத்த நாள் லாலு யாதவ் அவர்கள் இடியால் அழைக்கப்பட்டு ஒன்பது மணி நேரம் விசாரணை, அதற்கடுத்த நாள் தேஜஸ்வி எட்டு மணி நேரம் இடியால் விசாரிக்கப்படுகிறார் அப்படின்னா எல்லாமே ஒரு கால்குலேட்டிவ் ஸ்டேஜ் தான் நடக்குதோ அப்படிங்கிற ஒரு பார்வை நம்ம அதை அப்படி பார்க்கலாங்களா சார்?
இல்ல, அப்படிப்பட்ட ஒரு அச்சம் வருது. அந்த அச்சம் வரக்கூடாது. அச்சம் வர்றதுக்கான சூழ்நிலை வரக்கூடாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வர்றது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இந்த இதுலயே வந்து நம்முடைய உயர்நீதிமன்றத்தை பத்தி நான் வந்து குற்றம் சாட்டல, ஆனா அப்படிப்பட்ட ஒரு அச்சம் எனக்கு வர்றதை தவிர்க்க முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் ஒரு மாதிரி பேச்சு இருக்கு, இன்னொரு பக்கம் இன்னொரு மாதிரி பேச்சு இருக்குன்னா கன்சிஸ்டன்சி இல்லையே அப்படிங்கிற அச்சம் வரத்தானே செய்யுது. நீதிமன்றங்கள்ல வந்து அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். இருவர்தம் சொல்லையும் எழுதரும் கேட்டு வழங்குவது நீதினு சொல்லி தமிழர்கள் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாங்க சார். இப்ப இந்த ஒரு விஷயம் பிஜேபி இப்ப இடி வந்து கன்விக்ஷன் ரேட் ரொம்ப குறைவாக இருக்கிறது அப்படின்னாலும் கூட எதிர்கட்சிகளுடைய இமேஜ் அந்த கால அந்த காலகட்டங்கள்ல டார்னிஷ் பண்ணுவதற்காக இவர்கள் ஊழல்வாதிகள் அப்படிங்கிறத ஒரு ஒரு டெம்பரரியாக அது ஒரு பெனிஃபிட்டா கிடைக்கும் என்பதற்காக, ஏன்னா ஊடகங்கள் வரக்கூடிய செய்தி கட்டுக்கட்டாக ரகசிய ஆவணங்கள், பெட்டியில் என்ன இருந்தது, மர்ம பெட்டி, இந்த ரேஞ்சுக்கு இங்க ஒரு ரைட்லாம் இன்கம் டேக்ஸ் நடக்கும் பொழுது அது மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் பிணவரைக்குள் என்ன இருந்தது தெரியுமாங்கிற லெவலுக்கு ஒரு ஹைப்போதிசிஸ பரப்பி விட்டு இமேஜ் டார்னிஷிங்காக நடக்குதுன்னு ஒரு விமர்சனம், அது சரிதானுங்களா?
ஆமா, உதாரணமா சிபிஐ வந்து முதல்ல வந்தது வந்து இது பல பேருக்கு தெரியாது. சிபிஐ மத்திய அரசில் உள்ள பணியாளர்களிடம் உள்ள நேர்மையின்மையை சுட்டி காட்டுவதற்கும் அதற்கு தண்டனை அளிப்பதற்கும் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி வேணும். அதுக்காகத்தான் சிபிஐ வந்தது. அதுக்கப்புறம் தான் சிபிஐ வந்து எல்லா காரியத்துக்கும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கொலை கேஸ் எல்லாம் விசாரிக்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்துருச்சு. ஆனா அடிப்படையா அவங்களுடைய இது ஃபங்க்ஷன் என்னவா இருந்ததுன்னா, இந்த மாதிரியான மத்திய அரசு பணியாளர்களிடையே உள்ள நேர்மையின்மை இருந்தால் அதை சரியாக விசாரிப்பதற்கான ஒரு அமைப்பா இருந்தது. அப்போ இப்போ ஒருத்தர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்லி வைங்க. கம்ப்ளைண்ட் வந்து அது அந்த கம்ப்ளைண்ட் வந்து அங்க பிஇன்னு சொல்லி சொல்லுவாங்க, ப்ரிலிமினரி என்கொயரி. அவர் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இது உண்மையா இல்லையான்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறதுக்கு பேரு பிஇ, ப்ரிலிமினரி என்கொயரி. இந்த ப்ரிலிமினரி என்கொயரியில வந்து அவன் சந்தேகத்துக்கான முகாந்திரம் இருக்குன்னு சொல்லியிருந்தா அது பிஇ வந்து ஆர்சின்னு மாத்துவாங்க, ரெகுலர் கேஸ் அப்படின்னு கேஸா மாத்துவாங்க. அது வரைக்கும் அது கேஸ் கிடையாது. அப்ப ரெகுலர் கேஸ் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் நல்லா விசாரிக்கும் பொழுது ஆதாரங்கள் எல்லாம் கிடைச்சதுன்னா இவங்க சார்ஜ் ஷீட் பண்ணி கோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. இப்ப நடைமுறை என்னன்னா, ஒரு அரசு ஊழியர் மேல வந்து பிஇ இருக்கும் பொழுது அதை பத்தி சிபிஐ வெளியில செய்தி சொல்லவே மாட்டாங்க. சில சமயங்கள்ல அதை மீறி சொல்லியிருக்காங்க, அரசியல் காரணங்களுக்காக ரொம்ப அபூர்வமா சொல்லியிருக்காங்க. ஆனா நடைமுறை மரபு என்னன்னா சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? ஏன்னா அப்படி சொன்னா நாளைக்கு அவர் குற்றமற்றவன் இருந்தா அவர் பேர் கெட்டு போனதுக்கு இவங்க தானே காரணமாயிடுறாங்க, அதனால சொல்லக்கூடாது. அப்படி மரபு இருந்தது, இருக்கு.
அந்த மரபு இன்னும் இருக்கு. ஆனா இடிக்கு அப்படி எந்த எந்த மரபும் இல்லை. இடி வந்து முதல்ல துவக்கப்பட்டதே வந்து வெளிநாட்டுல இருந்து ட்ரக் மணி வரக்கூடாது, அல்லது political corruption, any corruption, government corruption, அந்த கரப்ஷன் மணி வரக்கூடாது. அப்படி வர்றதை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உருவாக்கப்பட்டது. இவங்க இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் என்னமோ சட்ட திருத்தம் பண்ணாங்களே, அந்த சட்ட திருத்தத்துல என்ன பண்ணிட்டாங்க, உள்நாட்டுல உள்ள பண பரிமாற்றங்கள் அதுல வந்து இந்த மாதிரி இது இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அதை வந்து நீங்க வந்து விசாரிக்கலாம்னு சொல்லி அளவுக்கு மீறி அதிகாரங்கள் வந்து இடிக்கு வந்து கொடுத்தாங்க, வித் நோ ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்ப இடி வந்து ஒருத்தர் கூப்பிடுறாங்கன்னா, சிபிஐ போலீஸ் வந்து ஒருத்தங்களை கூப்பிடுறாங்கன்னா நீங்க சாட்சியாக கூப்பிடுறீங்களா அல்லது குற்றவாளியாக கருதப்படல கூப்பிடுறீங்களாங்கிறதுக்கு வேற வேற செக்ஷன் இருக்கு. அவங்க நோட்டீஸ் கொடுக்கும்போது இந்த செக்ஷன் படி உங்களை கூப்பிடுறோம்னு சொல்லுவாங்க. அப்ப இவருக்கு தெரியும் நம்மளை குற்றம் சாட்டுறாங்களா இல்ல சாட்சியா கூப்பிடுறாங்களான்னு இவருக்கு தெரியும். ஆனா இடியில அப்படி எந்த டிஸ்டிங்ஷனும் இல்லை. இடி சொல்றாங்க, நாங்க வந்து அப்படிலாம் எந்த விதமான விளக்கமும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, நாங்க கூப்பிட்டா வரணும். அப்ப கூப்பிட்டா சரி, இவர் வந்து ஏதோ நம்மகிட்ட விளக்கம் கேட்கறதுக்காக கேட்கறோம் போனா உன்னைய குற்றவாளி ஆக்குறோம், நான் உள்ள வைக்கிறோம்னு சொன்னா, இதெல்லாம் வந்து ட்ரெக்கோனியன் லாஸ். இந்த மாதிரி சட்ட திருத்தங்கள் ஏற்பட்டிருக்கவே கூடாது. அதனால இது எல்லாமே வந்து மாற்றி அமைக்கணும். இடியுடைய ஃபங்க்ஷன் ஒரிஜினல் ஃபங்க்ஷனுக்கு அவங்களை திரும்பி அனுப்பி வைக்கணும். அங்க அதை கவனிக்காம இப்ப இவங்க என்ன பண்றாங்க, இப்ப நாட்டுல வந்து வெளிநாட்டுல இருந்து கள்ளத்தனமா பணம் வருதாங்கிறதெல்லாம் பாக்குறதெல்லாம் வந்து இவங்களுடைய இன்னும் அந்த ஃபங்க்ஷன் இருக்கு இவங்களுக்கு. அதெல்லாம் இவங்க பண்ற மாதிரி தெரியல. யாராவது ரெண்டு ஏழை விவசாயி இருந்தாங்க, அதுவும் பட்டியல இருந்து சேர்ந்தவங்களா இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க, நீங்க காட்டெருமையை கொண்டீங்க எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. அது வந்து யாருடைய வேலை? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வேலை. ஏன் இவங்க செய்யறாங்க? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் நீங்க விசாரிங்கன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இவங்க சொல்லிட்டே போனா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எதுக்கு இருக்கு? இப்ப காவல்துறை செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் வந்து இவங்க செஞ்சாங்கன்னா காவல்துறை எதுக்கு இருக்கு? விதின் the country வந்து இல்லீகல் டிரான்சாக்ஷன் ஆஃப் மணி இருக்கு அப்படின்னா அது இன்கம் டேக்ஸ் கண்டுபிடிக்கிறோம். இன்கம் டேக்ஸ் வந்து கண்டுபிடிக்காம இவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா இன்கம் டேக்ஸ் எதுக்கு இருக்கு? அப்போ ஒரே நாடு, ஒரே ஓட்டு, ஒரே அமலாக்கத்துறை அப்படின்னு கொண்டு வந்துட வேண்டியதானே?
கண்டிப்பாங்க சார். இப்ப வழக்கமா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஐடியல் அல்லது அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ் அப்படிம்பாங்க. இப்ப இந்த மாதிரி அதிகார குவியத்தை அமலாக்கத்துறைக்கு கொண்டு போகும் பொழுது அவர்கள் என்ன நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டார்களோ அதுல இருந்தே ஒரு டீவியேஷன் வருகிறதோ. ஏன்னா ராஜஸ்தான்ல ஏசிபி அப்படி அவங்கள வந்து கைது பண்ணாங்க, இங்க அங்கித் திவாரி, அதற்கு பிறகு அந்த விவசாயிகளுக்கு அனுப்பி அந்த காட்டெருமை கொலை கொல்ல கொன்ற கேஸ் அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம பார்க்கிறோம். அப்ப இவர்கள் எந்த நோ ஏன்னா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் வந்து பொலிட்டிக்கல் ஆப்போனன்ட்ஸ் நீங்க டார்கெட் பண்றீங்க அப்படின்னா கார்பரேட் பிக் ஷாட்ஸாக நீங்கள் குறிப்பிட்டதை போல ட்ரக் டீல்ல இருந்து பிளாக் மணி அதுக்கான பிசினஸ் பண்ணக்கூடியவர்களை கிட்டத்தட்ட ஒரு விலக்கே அளிச்சுடுச்சோ அமலாக்கத்துறை அவங்க ரேடார்ல இருந்துங்கிற ஒரு இது வருது. அப்ப இன்டென்ஷன் ஆஃப் the லாவே இன்னைக்கு கேள்விக்குறியாகுதுன்னு ஒரு பார்வை வருது இல்லைங்களா? பொருளாதார ரீதியா அப்படிப்பட்ட விஷயங்களை தடுக்காது அப்படிங்கிறது இந்தியாவுக்கே நாளைக்கு ஒரு பெரிய லெவலுக்கான முடக்கத்தை கொடுக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா வரும். நிச்சயமா. ஆமா, நிச்சயமா, கண்டிப்பா.
நான் ஊர்காவல் செய்யும் பொழுது என் உள்வீடு கொள்ளையடிக்கப்பட்டால் அந்த காரணத்தை புரிஞ்சிக்க முடியும். நான் ஊர்காவல் செய்யும் செய்யாமல் பக்கத்து கடையில் பக்கோடா திருடு போகிறதா என்று கண்டுபிடிக்க புறப்பட்டால் அது எவ்வளவு பெரிய தவறு. இன்னைக்கு அதை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா மிகப்பெரிய தவறு தான், சந்தேகமே இல்லை.
கண்டிப்பாங்க சார். ஏன்னா இன்றைக்கு வந்து பாஜகவினுடைய ஆறாவது விரலாகிவிட்டதா அமலாக்கத்துறை என்பதை தாண்டி அலைன்ஸ் மேக்கிங் டிபார்ட்மெண்டாக விங்காக மாறிவிட்டார்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அது சரத்பவாரை உடைச்சதாகட்டும் அல்லது ஏக்நாத் ஷிண்டேவை உடைத்ததாகட்டும், இன்னும் சிலர் வந்து நான் நிம்மதியா தூங்குறேன் அப்படிங்கிறாங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ள வெளிப்படையா நீங்க குறுக்க பேசுனீங்க அப்படின்னா ஈடி வரும் அப்படிங்கிறது. அப்ப யாருக்கும் அந்த கூச்சநாச்சங்கிறதெல்லாம் பிரேக் ஆகி வெளிப்படையா டிக்ளேர் பண்ணக்கூடிய இடத்துக்கு பாஜக வந்துருச்சுங்களா?
ஆமா, ஏன்னா பாஜக வந்து நம்புறாங்க மக்களிடையே விழிப்புணர்வு எல்லாம் அப்படி ஒண்ணும் பெருசா கிடையாது, எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். மக்களுக்கு வந்து என்ன ஏக்நாத் ஷிண்டே இந்த பக்கம் வந்துட்டாங்க பத்தி அவங்களுக்கு என்ன கவலை? ராமநாண்டா என்ன ராமநாண்டா என்ன மக்கள் இருப்பாங்க. அந்த அசஸ்மெண்ட் பெரும்பாலும் கரெக்டு தான். கிராமத்தில் உள்ளவங்களுக்கு வந்து இன்னும் தா கிராம நகரம் எங்க இருந்தாலும் சரி, தாங்கள் பாதிக்கப்பட்டாலுடைய பாதிப்பை பத்தி உணர்ற பக்குவம் வந்து நம்முடைய மக்களுக்கு கிடையாது. இப்ப ரோட்னி கிங்னு ஒருத்தர் வந்து ஒரு பிளாக் அமெரிக்கன், அவர் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த ஒயிட் கான்ஸ்டபிள்ஸ் வந்து அடி காலால மிதிக்கிறது இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்ததை ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்துட்டார். தூரத்துல வீட்டுல உட்காந்து இந்த அநியாயம் நடக்குதுன்னு எடுத்து எல்லாம் அமெரிக்கா பூரா பரப்பி விட்டார். அந்த வீடியோ எடுத்தவர் வந்து ஒரு வெள்ளையர் தான். அப்போ எல்லாரும் சேர்ந்து அமெரிக்காவே கொந்தளிச்சு எழுந்தது. என்ன சொன்னாங்க? பிளாக் லைஃப் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க கருப்பர்கள் மட்டும் இல்லை, வெள்ளையர்களும் சேர்ந்து சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு அங்க இருக்கிறதுனாலதான் ஜனநாயகத்தை வந்து சாகடிக்க முடியல. ட்ரம்ப் வந்து ராணுவத்தை கூப்பிட்டாரு போன தரம் எலெக்ஷன் ரிசல்ட் சம்பந்தமா. அவர் ராணுவத்தை கூப்பிட்டு ராணுவம் என்ன சொன்னாங்க? நாங்கள் இந்த அமெரிக்க ராணுவம் எதிரிகளின் மேல் படையெடுப்பதற்காக, எதிரிகளை ஒடுக்குவதற்காக இருக்கிறது, உள்நாட்டு எம்நாட்டு மக்களின் மேல் தாக்குதல் நடத்துவதற்காக அல்ல அப்படின்னு அந்த ஜெனரல் கிளீனா சொல்லிட்டார், பாயிண்டார். அப்படிப்பட்ட மெச்சூரிட்டி இருக்கிற நாட்டிலேயே முயற்சிகள் நடக்குது ஜனநாயகத்தை குலைக்கிறது. How democracies tie அப்படின்னு ரெண்டு ஹார்வர்ட் ப்ரொஃபசர்ஸ் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்துல நார்த் கரோலினாங்கிற மாகாணத்துல எப்படி எப்படியெல்லாம் ஜனநாயகத்தை கலைக்கிறதுக்கு முயற்சிகள் நடந்தன அப்படிங்கிறத பத்தி எழுதியிருக்காங்க அங்கேயே. அப்ப இங்க வந்து ஜனநாயகத்தை குலைக்கிற முயற்சி நடக்க நடத்துறது எளிது. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இதுக்கு முந்தி இருந்தவங்க அப்படிப்பட்ட ஜனநாயகத்தை குலைக்கிற முயற்சியில ஈடுபடல. எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திரா காந்தி வந்து எலெக்ஷன் நடத்துறதுக்கு எமர்ஜென்சியை ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. முழுக்க முழுக்க நேர்மையாக நடந்த தேர்தல், அதுல தோக்கடிக்கப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எமர்ஜென்சி ப்ரொவிஷனே இல்லாம எமர்ஜென்சி காரியத்துல இருக்க மாதிரி பல காரியங்கள் நடக்குது. ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
கண்டிப்பாங்க சார். இப்ப அமலாக்கத்துறையை ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனாக பயன்படுத்தும் போது எதிர்கட்சிகள் அதை திரும்ப நாங்கள் குறிவைக்கப்படுகிறோம் அப்படின்னு மக்களிடம் கொண்டு போவது அப்படிங்கிறது ஒரு சாரி, அவங்களே அதை திரும்ப பொலிட்டிசைஸ் பண்றது, ரைட்ஸ் வந்து டார்கெட்டட் என்று செய்வது கை கொடுக்குமா? அது வாய்ப்பு இருக்குங்களா?
நான் வந்து பப்ளிக்கா இருந்தேன்னா நாங்கள் பழிவாங்கப்படுறோம்னு கேட்டா நான் வந்து நீங்கள் உத்தமர்கள் தானு திருப்பி கேட்பேன். கேட்கத்தானே செய்வேன்,
கண்டிப்பா சார்.
கண்டிப்பா கேட்பேன். அதனால வந்து நான் எதிர்கட்சிங்கிறதுனால நான் நாணயம் இல்லாம இருக்கேங்கிறத வந்து நீங்க சகிச்சுக்கணும்னு யாரும் சொல்ல முடியாது. அப்படி யாரும் அக்செப்ட் பண்ணவும் மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஆஹ் இது எதை காட்டுதுன்னா, ஆஹ் அரசியல்ல அடிப்படை நேர்மை இருக்கிறவர்கள் மட்டும்தான் உரத்து பேச முடியும். லால் பகதூர் சாஸ்திரி உரத்து பேசினார், அறிஞர் அண்ணாதுரை உரத்து பேசினார், வி பி சிங் உரத்து பேசினார். இதெல்லாம் பார்த்து மற்றவங்க எல்லாரும் பாடம் படிச்சுக்கணும்.
நீண்ட அனுபவத்திலிருந்து கல அனுபவம், அதே போல பீகாரியாக பயணித்தது, அதை தாண்டி தமிழ் ஆய்ந்து அது சார்ந்த விஷயங்களில் பயணிக்கிறவர் அப்படிங்கிற முறையில பல விஷயங்களை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு பகுப்பாய்வை நல்கி இருக்கிறீர்கள். உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.